Voice of law viewers அனைவருக்கும் வணக்கம். NEOMAX அப்டேட்டுகளை நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நீதிமன்ற உத்தரவுப்படி 15/11/2024க்குள்ள எல்லாரும் புகார்களை நேரிலோ தபால் மூலமா அனுப்பணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க அனுப்புனதை ஒரு 20 நாட்கள் வெரிஃபை பண்ணி 5/12/2024 தேதிக்குள்ள வந்து அவங்க வந்து EOW வெப்சைட்ல அப்லோட் பண்ணணும்னு நீதியரசர் மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி அவர்கள் மதுரை highcourt பெஞ்சில் போட்ட ஆர்டர். அதன்படி வந்து 15/11/2024க்கு பிறகு போன தபால்கள் எல்லாம் வந்து வாங்கலை, அதெல்லாமே திருப்பி விடப்பட்டிருக்குது. இப்ப அந்த 5ஆம் தேதி, இந்த மாசம் 5ஆம் தேதி அப்லோட் பண்ணிருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது நேத்து அப்லோட் ஆயிருக்குது 7ஆம் தேதி. ஏற்கனவே உள்ள ஆர்டர்ல என்ன சொல்லியிருக்காங்க, 5ஆம் தேதி அப்லோட் ஆயிருந்தா அதுல இருந்து ஒரு வாரத்திற்குள் ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம். அதாவது ஒமிஷன், டிஸ்கிரிபன்சி, அப்செக்ஷன் இதெல்லாம், அதாவது அதில் விடுபட்டது, டிஸ்கிரிபன்சின்றது கூட குறைய, நம்ம அதிகமாக அமௌண்ட் போட்டிருப்போம், கம்மியா இருக்கும், நாலு பேர் போட்டிருப்போம் ஒரு வீட்டில், 3 பேர் பேர் இருக்கும், இந்த மாதிரி அதெல்லாம் வந்து டிஸ்கிரிபன்சி. அது கூட குறைய இருந்தாலும் ஒரு வாரம் நமக்கு டைம் இருக்குது. இப்போ நேற்று 7ஆம் தேதி வந்ததுனால இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே. அப்ப நம்ம நாளைக்கு இருந்து 1 வீக் எடுத்துக்கலாம், அல்லது ஒரு வாரத்துக்குள்ள 7ஆம் தேதியிலிருந்து இப்போ 14ஆம் தேதிக்குள்ள நம்ம வந்து கொடுக்க முடியும் அப்ஜெக்ஷனை. அதனால யாரும் வந்து கலக்கப்படவோ பயப்படவோ பீதி அடையவோ அச்சப்படவோ தேவையில்லை, நமக்கு டைம் இருக்குது. அது ஓவரால் எல்லாரும் பார்க்குற மாதிரி வெப்சைட்ல ஓப்பன் பண்ணி அதை கொடுக்கல. ஒவ்வொருத்தருமே தனித்தனியா அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்து, மொபைல் ஐடி கொடுத்து, ஃபோன் நம்பர் கொடுத்து, மெயில் ஐடி கொடுத்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபார்மேட்ல அதை போட்டிருக்காங்க. அதனால நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் ஐடி நம்ம என்னவோ அந்த ஐடி, அந்த ஐடிக்கான அமௌண்ட் மட்டும்தான் வந்திருக்குது, மீதி வரலன்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாமே செல்ல பார்த்தா தெளிவாக தெரியாட்டி போனாலும் கூட நம்ம சிஸ்டத்துல கம்ப்யூட்டர்ல பார்த்தா தெரியலாம். இருந்தாலும் இது என்ன பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்ற விவரம் இன்னமும் வந்து நம்ம EOW இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவுன்றதுனால அவங்கள ஃபாலோ பண்ணி அந்த டீட்டெயில் வாங்க முடியல. நாளைக்கு மண்டே நம்ம அந்த டீட்டெயிலை வாங்கிடுவோம். வாங்கிட்டு உங்களுக்கு இன்னொரு விரிவான வீடியோ போடுவோம். முழுமையாக நாளைக்கு நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் நீங்க செக் பண்ணி பாருங்க. அந்த செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஆட்சேபனைகளை எழுத்து மூலமாக தெரிவிக்கணும்னு சொல்றாங்க. அது நேரிலோ தபாலிலோ EOWக்கு நம்ம தெரிவிக்கலாம். அதற்கப்புறம் அந்த விசாரணை அதிகாரி அதை சரிபார்த்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அவங்க வெப்சைட்ல அப்லோட் பண்ணுவாங்க. ஏற்றுக்கொள்ளலைன்னா அதுக்கு உங்களுக்கு வந்து ரீசன் சொல்லுவாங்க, எதற்காக உங்க இது ஏற்றுக்கொள்ளப்படலன்னு உங்களுக்கு ரீசன் சொல்லி நிராகரிக்கணும். அதற்கப்புறம் இதை வந்து ஒரு 10/12/2024 முடிக்கணும்னு நீதிமன்ற உத்தரவு. ஆனால் இப்போ 2 நாள் தாமதமானதுனால 12/12 வரைக்கும் அதை செய்யலாம். அதற்கப்புறம் 16/12 இதை வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்யணும். அப்புறம் 18/12/2024 தேதியில இது விசாரணைக்கு வருது. இதில் ஏதாவது கூட குறை இருந்தாலோ, ஏதாவது ஆட்சேபனைகள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலோ, நம்ம வந்து நம்மளும் நேரடியாக எனது மனு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அல்லது எனது ஆட்சேபனை என்னோட அப்ஜெக்ஷனை ஏற்றுக்கலை, அல்லது என்னோட விளக்கத்தை ஏற்றுக்கலை, இதெல்லாம் வந்துட்டு நம்ம நீதிமன்றத்திலேயே தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லாரும் பொறுமையா இருங்க, அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுலேயுமே நம்ம ப்ரெஸ்கிரிப்ஷன்ல நம்ம வந்து இந்த லிங்கை கொடுத்துருப்போம். நம்ம வீடியோலையும் நீங்க அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி உள்ள போகலாம். அது போக இந்த tneow.org.in அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி போர்ட்டலுக்குள்ள போனீங்கன்னா அப்புறம் கம்ப்ளைண்ட் போர்ட்டல்னு வரும். அந்த கம்ப்ளைண்ட் போர்ட்டல்ல Madurai EOW crime number 3/2023 அப்படின்றதுல அதுலேயும் ஓப்பன் பண்ணி உள்ள போகலாம். உள்ள போனதுக்கப்புறம் உங்க மொபைல் நம்பர், இமெயில் ஐடி அதெல்லாம் கேட்கும். நீங்கள் அதை கொடுத்து கிரியேட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து உங்கள் மெயில் ஐடிக்கு தான் வரும். அந்த ஓடிபி எடுத்து நீங்கள் போட்டு அதில் என்டர் பெட்டிஷனர்ஸ் மொபைல் நம்பர்னு வரும். அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர்லாம் என்டர் பண்ணீங்கன்னா அப்புறம் கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்த்துட்டு அந்த கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸில் Madurai EOW crime number 3/2023 NEOMAX case அப்படின்னு அந்த ஸ்க்ரீனில் காட்டும். அந்த ஸ்க்ரீனில் காட்டினதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு உங்கள் மொபைல் நம்பர், அதாவது ஃபோன் நம்பர் மற்றும் உங்கள் பேர் இதை போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டீட்டெயில் வரும். கம்ப்ளைண்ட் டீட்டெயில், கம்ப்ளைண்ட் கொடுத்தவரோட பேர் எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில் உங்கள் மொபைலில் வரும். மேலும் இப்போ வந்துட்டு நாளைக்கு நம்ம தெளிவான டீட்டெயிலாக எடுத்துட்டு மொத்த புகார்தாரர்கள் எவ்வளவு, மொத்த புகார் அமௌண்ட் எவ்வளவு, இதில் வந்து தொடர்ந்து எந்த மாதிரி ப்ரொசீட் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்ம தொடர்ந்து கொடுக்குறோம். அது நாளை மாலை வந்து ஒரு டீட்டெயில் வீடியோ வரும். இப்போ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து அந்த பொருளாதார குற்றப்பிரிவு economic offences wing Madurai EOW அதிகாரிகளை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தொடர்பு கொண்டு டீட்டெயில் வாங்க முடியல. நாளைக்கு ஃபுல் டீட்டெயில் வாங்கிட்டு ஒரு முழுமையான வீடியோ வரும். அது வரைக்கும் யாரும் அச்சப்பட தேவையில்லை. கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு இன்னும் நமக்கு ஒரு வார காலம் நமக்கு வந்து அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்கு, நம்மோட ஆட்சேபனைகளை எழுத்து மூலமாக தெரிவிப்பதற்கு ஒரு வார காலம் அவகாசம் இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.